வணக்கம். இன்று டிசம்பர் 29, 2022. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 74 ரூபாய் 60 காசிற்கு விற்கப்பட்ட வெள்ளி இன்று கிராமிற்கு 60 காசுகள் குறைந்து 74 ரூபாயாக விற்கப்படுகிறது. 8 கிராம் வெள்ளியின் விலை 592 ரூபாயாகவும் 10 கிராம் வெள்ளியின் விலை 740 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 1 கிலோ வெள்ளியின் விலை 74,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ரூபாய் 10 குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5497 ரூபாயாகவும் 8 கிராம் 43,976 ரூபாயாகவும் 10 கிராம் 54,970 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலையும் கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5095 ரூபாயாக விற்கப்படுகிறது. 8 கிராம் தங்கத்தின் விலை 40,760 ரூபாயாகவும் 10 கிராம் 50,950 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது.